அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சகோதரர் S P S T சுவிட்சு, D P D T சுவிட்சு, அதனுடைய அமைப்பு, அதனுடைய இயங்குமுறை, அது விளக்கம் கேட்டிருந்தார். அவருக்காக தான் இந்த காணொளி. S P S T அப்படிங்கிற சுவிட்சு, எஸ்பிஎஸ்டினா சிங்கிள் போல் சிங்கிள் த்ரோ அப்படிங்கிறது இதனுடைய விளக்கம். Single pole single throw. இது சிங்கிள் போல் சிங்கிள் த்ரோ அப்படிங்கிற சுவிட்சு வந்து வேற ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் நாம் பயன்படுத்தக்கூடிய எல்லா சுவிட்சஸ், ஏசி சுவிட்சஸ் எல்லாமே வந்து இப்படி தான் சிங்கிள் போல் சிங்கிள் த்ரோ தான். ஆனால் நம்ம அதை வந்து S P S T சுவிட்சுன்னு சொல்கிறதில்ல, ஆன் ஆஃப் சுவிட்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அது எல்லாமே வந்து ஆன் ஆஃப் சுவிட்சுன்னு சொல்லிடுவோம். அந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து இந்த மாதிரி இருக்கும், இது மாதிரி இருக்கும். இப்போ இந்த சுவிட்சில் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் இருக்கும். ஒன்று வந்து போலு, ஒன்று வந்து ஒரு த்ரோ. இது இது என்ன செய்யும்னா வர வர வர்ற வயரை வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ நமக்கு ஏசி வரக்கூடியதில் ஒன்று வந்து நியூட்ரல், இன்னொன்று வந்து ஃபேஸு. இப்போ இந்த நியூட்ரலை நேராக நம்ம கொண்டு போய் பல்புலையோ ஃபேன்லேயோ எதுலேயோ உள்ளே கனெக்ட் பண்ணிடுவோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு பல்புன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இப்போ இது நேராக வந்து கனெக்ட் ஆயிரும். இப்போ இந்த ஃபேஸ் வருதில் இதை வந்து நாம் ஒரு சுவிட்சில் கட் பண்ணி கொண்டு போய் ஃபேஸில் கொடுப்போம். இப்போ இந்த சுவிட்சை ஆன் பண்ணால் பல்ப் எரியும், சுவிட்சு கட் பண்ணால் பல்ப் ஆஃப் ஆயிரும். ஸோ இதை வந்து நம்ம ஆன் ஆஃப் சுவிட்சுன்னு சொல்லுவோம். இதுதான் சிங்கிள் போல் சிங்கிள் த்ரோ. ஒரே ஒரு போல் இருக்கும், ஒரே ஒரு சைடில் மட்டும் ஒர்க் ஆகும். ஸோ இதுதான் single pole single throw சுவிட்சு. இப்போ இது வந்து நம்ம வீட்டில் உள்ள சுவிட்சு. இதில் இது வந்து பேட்ரி. இப்போ பேட்ரி நான் வந்து பேட்ரின்னு எடுக்கும்போது இந்த பிளாக் வந்து நெகட்டிவ், ரெட்டு வந்து பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்திருக்கோம். இதுவே வந்து நம்ம ஏசின்னு எடுத்தோம்னா இந்த பிளாக் வந்து நியூட்ரல், இது வந்து ஃபேஸு. இந்த ஃபேஸ் கொண்டு வந்து இந்த சுவிட்சில் இங்கே கொடுத்து அடுத்ததுலேருந்து எடுத்துகிட்டு போய் நம்ம லைட்டில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணும்போது பேட்ரி கனெக்ட் பண்ணிடுறோம். இப்போ பேட்ரி கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. இப்போ நான் இதை ஆன் பண்ணேன்னா இந்த ரெண்டும் காண்டாக்ட் ஆகும். இந்த போல் வந்து இந்த த்ரோவில் காண்டாக்ட் ஆகும், உடனே லைட் எரியும். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன்னா ஆஃப் ஆயிரும். இவ்வளோ தான். இதுதான் வந்து S P S T சுவிட்சு, அதனுடைய அமைப்பு முறை. ரெண்டு வயர் வரணும் நமக்கு. பேட்ரினா டிசினா ப்ளஸ் மைனஸ் வரணும், ஏசினா ஃபேஸ் நியூட்ரல் வரணும். அதில் ஏசியில் நியூட்ரலை டைரெக்டாக கொடுத்துருவோம், ஃபேஸை கட் பண்ணி கொடுப்போம். இந்த பாசிட்டிவ் நெகட்டிவில் பேட்டரியிலையும் நம்ம டிசியில் இந்த நெகட்டிவை டைரெக்டாக கொடுத்துருவோம், பாசிட்டிவ் இதில் கட் பண்ணி கொடுப்போம். இவ்வளோ தான். இது வந்து S P S T சுவிட்சு. இப்போ இதுவே வந்து எலக்ட்ரானிக் வெர்ஷன் பார்த்தா இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும் சுவிட்சு. இந்த சுவிட்சில் இதே மாதிரி ரெண்டு கான்டாக்ட் தான் இருக்கும். இங்கே நம்ம வந்து அங்கே ஸ்க்ரூ டைப்லாம் இருக்கும், இங்கே வந்து நம்ம சால்டர் பண்ணிடுவோம். இப்போ இதில் நம்ம பேட்ரி கொடுத்தோம்னா இப்போ இது ஆஃபில் இருக்குது, ஜீரோவில் ஆஃபில் இருக்குது. ஆன் பண்ணால் பல்ப் எரியும், ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆயிரும். இவ்வளோதான். இது வந்து நமக்கு எலக்ட்ரானிக் வெர்ஷன் இது. இப்போ இதுக்கு பேட்ரி கான்டாக்ட் பண்ணோம்னா பேட்ரி இன்சர்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் சுவிட்சை ஆன் பண்ணுறேன். சுவிட்ச் ஆன் பண்ணால் லைட் எரியும், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம்னா கட் ஆயிரும். ஸோ இந்த இந்த ரெண்டும் வந்து கான்டாக்ட் ஆகும், கட் ஆகும், அவ்வளோதான். இது வந்து எலக்ட்ரானிக்ஸில் உள்ள எஸ்பிஎஸ்டி சுவிட்சு. இது மாதிரி இது வந்து ரொம்ப பழைய சுவிட்ச். இது இதுவும் எஸ்பிஎஸ்டி தான். ரெண்டே ரெண்டு கான்டாக்ட் இருக்கும். இந்த சுவிட்சை ஆன் பண்ணோம்னா இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகும், ஆஃப் பண்ணோம்னா கட் ஆயிரும். இது எஸ்பிஎஸ்டி சுவிட்சு. இது மாதிரி இந்த சுவிட்சுகள்லாம் வந்து எலக்ட்ரானிக்ஸ் கட்ஜெட்டில் வரக்கூடிய ஆன் ஆஃப் சுவிட்சு. இதெல்லாம் வந்து எஸ்பிஎஸ்டி. இப்போ இந்த எஸ்பிஎஸ்டிலேயே அடுத்து வந்து டிபிஎஸ்டி அப்படின்னு ஒரு சுவிட்ச் இருக்கும். இந்த டிபிஎஸ்டி சுவிட்சு எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம ஏசி வருது, அந்த ஏசி இண்டிகேட்டரும் அந்த சுவிட்சிலே இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அது வந்து டிபிஎஸ்டி சுவிட்சு. இப்போ இந்த சுவிட்சில் இதுலேயே வந்து இண்டிகேட்டர் இருக்கும். அப்போ இந்த இண்டிகேட்டர் எரியணும். அப்படி இண்டிகேட்டர் எரியணும்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேஸு நியூட்ரல் ரெண்டுமே அந்த சுவிட்சுக்கு வரும். இந்த சுவிட்சை ஆன் பண்ணும்போது இந்த சைடு இதில் கான்டாக்ட் ஆகும், அந்த சைடு அதில் கான்டாக்ட் ஆகும். ஸோ இதில் ஃபேஸு இதில் நியூட்ரல் ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகும். ஜாயின் பண்ணும்போது இதில் தான் நமக்கு வந்து அந்த பல்ப் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ இங்கே வெளியில் வந்து அந்த இண்டிகேட்டர் எரியும். இப்போ சுவிட்சையும் ஆன் ஆகும், இண்டிகேட்டர் எரியும். இந்த மாதிரி சுவிட்ச் வந்து டபுள் போல் இருக்கும், பட் சிங்கிள் த்ரோ தான். அதனால் டிபிஎஸ்டி இது. ஆன் பண்ணோன்னா எரியுது. இப்போ அதை ஆஃப் பண்ணோம்னா ஆஃப் ஆயிரும், ஆன் பண்ணால் எரியும். இதில் பல்ப் இருக்கிறனால, இப்போ இண்டிகேட்டர் இருக்கிறனால எரியறனால நமக்கு ஃபேஸ் நியூட்ரல் ரெண்டுமே இங்கே வரும். இது வந்து டிபிஎஸ்டி சுவிட்ச். இது SPDT சுவிட்சு, SPDT. இது வந்து Single Pole Double Throw அப்படின்னு சொல்லுவோம். Single pole double throw. So S P D T. இப்போ இந்த மாதிரி சுவிட்சு. இந்த சுவிட்சு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இதில் இந்த சென்டரில் உள்ளது போல், இந்த பக்கம் ஒரு த்ரோ, அந்த பக்கம் ஒரு த்ரோ. இந்த சுவிட்சு இப்படி இருக்கும்போது இது ரெண்டு கான்டாக்டாக இருக்கும். இப்படி மாற்றிட்டோம்னா இது ரெண்டு கான்டாக்ட் இருக்கும். ஸோ இந்த போல் வந்து இதோட இருக்கா இதோட இருக்கா, ரெண்டு டபுள் த்ரோ சிங்கிள் போல். இதுக்கு பேர் S P D T, single pole double throw சுவிட்சுன்னு சொல்கிறது இது. இப்போ இதில் கனெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா பாருங்கள், இது வந்து பேட்ரி ஸ்னாப்லேருந்து நமக்கு பாசிட்டிவ் போலுக்கு வந்தாச்சு. பேட்ரியிலேருந்து பாசிட்டிவ் போலுக்கு வந்தாச்சு. இப்போ இந்த பக்கம் ஒரு கான்டாக்ட், இந்த பக்கம் ஒரு கான்டாக்ட். பேட்டரியிலேருந்து வரக்கூடிய நெகட்டிவ் நேரடியாக இந்த பல்புக்கும் அடுத்த எல்இடிக்கும் நேரடியாக போயிடுது. பாருங்கள், பேட்ரி நெகட்டிவ் இந்த பல்புக்கும் இதுக்கும் டைரெக்டாகவே போயிடுது, நெகட்டிவ்ல கட் ஆகாது. ஸோ இந்த பாசிட்டிவ் மட்டும் இந்த போலில் கொடுத்துருப்போம். இந்த சுவிட்சு எந்த பக்கம் நம்ம டேர்ன் பண்ணுறோமோ அந்த லைட் நமக்கு எரியும். எதை வேணாலும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பேட்ரி இன்சர்ட் பண்ணுறேன்.
பாருங்க, இப்போ இந்த எல்இடி எரியுது. சுவிட்ச் வந்து இந்த பக்கம் இருக்கு. இந்த பக்கம் இருந்தாக்கா இந்த பேட்ரி ப்ளஸ்ஸும் இதுவும் கான்டாக்ட் இருக்குது, அதனால் எல்இடி எரியுது. இப்போ நான் சுவிட்சை எப்படி மாற்றிட்டேன்னா இது மாதிரி இது மாதிரி எழுதும். இப்போ இந்த போல் வந்து இந்த பக்கம் கான்டாக்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த சிங்கிள் போல் டபுள் த்ரோ அப்படிங்கிறது D P D T, double pole double throw அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து இப்படி இருக்கும் பாருங்கள், ஆறு கால் இருக்கும். இதில் இந்த சென்டரில் உள்ளது இது வந்து போல் ஒன், இது போல் டூ. இப்போ சுவிட்ச் வந்து இந்த பக்கம் இருந்துச்சுன்னா இது ரெண்டு கான்டாக்ட் ஆகிருக்கும், அந்த பக்கம் போட்டால் அது ரெண்டு கான்டாக்ட் இருக்கும். இது வந்து டிபிடிடி சுவிட்சு அப்படிங்கிறது. இது வந்து மார்க்கெட்டில், எலக்ட்ரானிக் மார்க்கெட்டில் வந்து எஃப்எம் சுவிட்சுனே பேர். இது எஃப்எம் சுவிட்சுன்னு இது ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, இந்த எஃப்எம் ரிசீவர் எல்லாத்துலேயுமே இது யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, இதில் இந்த இந்த போல் ஒன் போல் டூ இது ரெண்டும் நமக்கு நேரடி ஆம்பிளிஃபையருக்கு போயிடும். இது வந்து ஒரு டிபிடிடி சுவிட்சினுடைய கான்டாக்ட் பாயிண்ட்டு. இது வந்து போல் ஒன். இந்த போல் ஒன் வந்து லெஃப்ட் சேனலுக்கு டூ ஆம்பிளிஃபையர் போயிடும். அதே மாதிரி இது வந்து போல் டூ, இது ரைட் சேனல், இது ரெண்டுமே ஆம்பிளிஃபையருக்கு போயிடும். இப்போ இந்த மேலே உள்ளதில் இதுலேயும் இதுலேயும் நாம் ஆக்சிலரி இன்புட் ஆக்ஸ் இன் வந்து கொடுத்தோம்னா இது லெஃப்ட்டு, இது இது ரைட்னா இது ரைட்டு, இது லெஃப்ட்டு. இதே மாதிரி இந்த பக்கம் நம்ம எஃப்எம் போர்டு, எஃப்எம் ரிசீவர் இருக்கும்ல, அந்த எஃப்எம் ரிசீவர் அல்லது ப்ளூடூத் அதுலேருந்து வரக்கூடிய இன்புட் வந்து இந்த பக்கத்துலேருந்து உள்ளே வரும். இது வந்து ரைட் சேனல், இது லெஃப்ட் சேனல். இப்போ நாம் இந்த இந்த போலை இந்த பக்கம் செலக்ட் பண்ணோம்னா ஆக்ஸ் வந்து உள்ளே வந்து ஆம்பிளிஃபையருக்கு போகும். அப்படியே இந்த பக்கம் செலக்ட் பண்ணால் இங்கே இருக்கக்கூடிய இந்த எஃப்எம் போர்டு, இந்த லெஃப்ட் ரைட் இருக்குல்ல, இது வந்து எஃப்எம் ரிசீவர்லேருந்து வரக்கூடிய ரைட் லெஃப்ட் இன்புட் இது வந்து ஆம்பிளிஃபையருக்கு போகும். இப்போ இந்த ஆம்பிளிஃபையர் வந்து ஒன்று தான், இந்த லெஃப்ட் ரைட் சேனலுக்கு இதை யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த ரெண்டு போல் அப்படிங்கிறது இந்த லெஃப்ட் ரைட் ரெண்டு சேனலுக்காக இதை யூஸ் பண்ணுறோம். இதுக்கு பேர் வந்து டிபிடிடி சுவிட்சு. அடுத்தது ரிலே. இந்த ரிலேல SPDT சுவிட்ச் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ரிலே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு இரும்புனால் ஆன ஒரு ராடு இருக்கும். இந்த ராடில் வைண்டிங் வயர், எனாமல் வயரை இந்த மாதிரி நிறையா வைண்ட் பண்ணியிருப்பாங்க, வைண்ட் பண்ணி எடுத்திருப்பாங்க. இப்போ இதில் டிசி உள்ளே போகும். டிசி இது டிசி இந்த ரிலே வந்து five volt relay, twelve volt relay நமக்கு கிடைக்கும். இப்போ இங்கே ஃபைவ் வோல்ட் கொடுத்தோம்னா இந்த ராடு மேக்னெட் ஆகும். இந்த மேக்னெட் ஆச்சுனாக்கா அது வந்து இயல்பாகவே ஒரு இரும்பை தம் பக்கம் இழுக்கும். இப்போ எப்படி அமைப்பு வச்சுருப்பாங்கன்னா, இந்த மேக்னெட்லேருந்து இது அட்ராக்ட் பண்ணக்கூடிய தூரத்தில் ஒரு மெல்லிய இரும்பு தகடு இப்படி வச்சுருப்பாங்க. இது வந்து போல், இப்போ இந்த தகடு எங்கே வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கோ, இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிருக்கும். இந்த இது வந்து ஒரு கனெக்ஷனு. அடுத்து இது மேக்னெட் ஆகும்போது இந்த ராடு இந்த பக்கம் வந்துச்சுனாக்கா, இந்த இரும்பு தகடு இந்த பக்கம் வந்துச்சுனாக்கா இங்கே ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ இதை வந்து இந்த போல் கான்டாக்டில் இருக்குன்னா இதை வந்து நார்மலி க்ளோஸ்டுன்னு சொல்லுவாங்க. கான்டாக்ட் இல்லாமல் இருக்கிறத வந்து நார்மலி ஓப்பன் சொல்லுவாங்க. இப்போ இங்கே கரண்ட்டு வரும்போது இது இங்கே ஜாயிண்ட் ஆயிரும், உடனே இது வந்து ஆக்டிவேட் ஆயிரும். கரண்ட்டு போனோன்னு அது அங்கே போயிடும், உடனே நார்மல் கனெக்ஷனில் இருக்கும். இப்போ இது வந்து அந்த ரிலேயினுடைய அமைப்பு. இப்போ இது வந்து ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரிலே. இது சென்டரில் உள்ளது இரும்பு ராடு. இதில் நிறையா எனாமல் ஒயரு வைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் நாம் இங்கே டிசி வோல்ட் கொடுத்தோம்னா இது வந்து மேக்னெட்டாக மாறும். இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டில் நம்ம வந்து ஒரு டிசி சோர்ஸ் இதில் கொடுக்குறோம், ஒரு டுவெல் வோல்ட்டு. இப்போ நம்ம டிசி சோர்ஸ் ஆன் பண்ண உடனே இப்போ இது வந்து மேக்னெட் ஆகிருக்கும். பாருங்க, இந்த மாதிரி மேக்னெட் ஆகிரும். இந்த ரிலேக்குள்ளக்க எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வந்து ஒரு பழைய ரிலே. இப்போ அதை கழட்டி பார்த்தோம்னா இந்த ரிலேக்குள்ளக்க பாருங்கள், இந்த உள்ளக்க உள்ளது இது வந்து காயில். இந்த காயில் வைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த காயிலினுடைய கனெக்ஷன் வந்து இந்த ரெண்டு எண்டில் இருக்கும். இது வந்து போல், இதுதான் இந்த மெல்லிய இரும்பு தகடு, இது போல். இது அப்படி இங்கே வந்து இந்த மேலே கீழே ரெண்டு பாயிண்ட் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கான்டாக்ட். இப்போ இது மேலே இருக்கும்போது மேலே கான்டாக்ட் இருக்கும், இது இது கீழே வந்தால் கீழே கான்டாக்ட் ஆகும். இது கொஞ்சம் பெரிய டைப் ரிலே, கொஞ்சம் அதிகமான கரண்ட்டு ஹேண்டில் பண்ணக்கூடியது. இப்போ இந்த இதில் இந்த மாதிரி பின் இருக்கும்போது இப்போ இதில் எது வந்து காயிலு எது வந்து சுவிட்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மல்டிமீட்டரை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மல்டிமீட்டரை வச்சு நான் இந்த ரெண்டு பார்க்குறேன். ஒரு நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஓம் ரெசிஸ்டர் காமிக்குது. இப்போ இந்த மாதிரி ரெசிஸ்டர் காமிச்சுன்னா இதுதான் காயில். இப்போ இந்த மூணில் சுவிட்சு. இப்போ எது வந்து நார்மலி க்ளோஸ்டு அப்படின்னு பார்க்குறதுக்கு இங்கே வச்சுக்கிறோம். இதை பார்க்குறோம், வரல. இதை பார்க்குறோம், வரல. பாருங்கள், இது வந்து நார்மலி க்ளோஸ்டு, இது நார்மலி ஓப்பன். ஸோ இதுதான் போல், இது நார்மலி க்ளோஸ்டு, இது நார்மலி ஓப்பன். இப்போ ரிலே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டுவெல் வோல்ட் டிசி, இதுதான் ரிலே. உள்ளே அந்த இரும்பு ராடு இருக்குது. இங்கே ஸ்ப்ரிங் போட்டு இந்த சுவிட்சு வச்சுருக்காங்க. இப்போ இந்த சுவிட்சு இந்த இந்த கான்டாக்ட் பாருங்க, இதில் மேலே உள்ளதில் கான்டாக்டில் இருக்குது. கரண்ட் வந்துச்சுனாக்கா இந்த மாதிரி கீழே போயிடும்.
மாதிரி ஒர்க் ஆகும். அந்த என்கிட்ட கேட்ட சகோதரருக்கு இப்போ எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் டவுட் இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் இன்னும் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். புரிஞ்சிருந்தால் ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் வேறு ஒரு காணொலியில் சந்திக்கலாம். வாழ்த்துக்கள்.